السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபு தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹமத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தை எல்லா உம்மத்தை விடவும் மேன்மையாத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ஆனால் இந்த உம்மத்திற்கு முன்னுள்ள சமுதாயத்தை விட சிறந்த ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டாலும், சின்ன ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டாலும், அல்லாஹு தாலா அந்த சிறிய ஆயுள் காலத்திலே மிகப்பெரிய பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்திற்கு முன்னுள்ள உம்மத்தினர்கள் பல்லாண்டு காலமாக அல்லாஹுக்கு இபாதத் செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு சின்ன அமலின் மூலமாக கொடுக்கிறான்.
சின்ன சின்ன அமல்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெரும் பெரும் நன்மைகளை இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா வழங்கியது. இந்த உம்மத்திற்கு அது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நம் தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த சஃபினுடைய நன்மை, நம்முடைய இந்த சஃப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைப்புகளில் உயர்வான படைப்பாக மலக்குமாருடைய சப்போடு ஒப்பிடுகிறான். இந்த சிறப்பு எந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய சஃப் தொழுகையினுடைய சஃபுகளுடைய அந்தஸ்தை மலக்குமாருடைய சஃபருடைய அந்தஸ்தாக கொடுக்கிறான். தொழுகையில் சொல்லப்படக்கூடிய சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சொல்லப்படக்கூடிய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு அல்லாஹ் தஆலா ஒப்பிடுகிறான். நாம் ஆமீன் சொல்லும் போது மலக்குமார்களும் ஆமீன் சொல்கிறார்கள். இந்த சிறப்பு வேறு யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, வேறு எந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி இந்த உம்மத்தை எல்லா விஷயத்திலும் முன்னிருந்த சமுதாயத்தை விட, முன்னிருந்த உம்மத்தை விட சிறப்புப்படுத்தி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கிறான். நோன்பு எடுத்துக்கொண்டால் இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா சஹரை கொடுத்திருக்கிறான். சஹருடைய அந்த உணவை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். முன்னிருந்த சமுதாயத்திற்கு நோன்பிலும் கூட சஹருடைய எந்த முறையும் கிடையாது. அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். இப்படி அல்லாஹ் கொடுத்த எல்லா விஷயங்களும் பார்க்கும் போனால் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருக்கிறான் என்று நாம் யோசித்திருக்கவும் முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முன்னிருந்த சமுதாயத்திற்கு 4 நேர தொழுகைகள் இருந்தது. 4 நேர தொழுகையை தொழுதார்கள். ஒரு நபி ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதார்கள், லுஹருடைய தொழுகையை தொழுதார்கள், அஸருடைய மக்ரிபுடைய தொழுகையை தொழுதார்கள். அதை தொடர்ந்து உம்மத்தினரும் தொழுதார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி ஸலாத்து ஃபுல்லில்தும் பிஹா அன்தும். இந்த இஷாவுடைய தொழுகை இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களை மேன்மைப்படுத்தி காண்பிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இஷாவுடைய தொழுகை எந்த உம்மத்திற்கும் இல்லை, அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா இடங்களிலும் இந்த உம்மத்தை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை உயர்வுபடுத்தி பேசுகிறார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எல்லா அமல்களிலும் காரணம் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு குறுகிய காலத்தை கொடுத்திருக்கிறான். அதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வினுடைய சுவனத்தை அடைய வேண்டும், அவனுடைய சந்திப்பை அடைய வேண்டும் என்பதற்காக சின்ன சின்ன அமல்களிலும் கூட அல்லாஹ் தஆலா பெரும் பெரும் நன்மைகளை வைத்திருக்கிறான். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், ஷஹீத் என்றால் யாருன்னு நினைக்கிறீங்க? ஷஹீத் என்றால் நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் புரிந்து அவனுடைய பாதையிலே மரணமடைவது, கொல்லப்படுவதுதான் ஷஹீத் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதால ஷஹீதுன், அது ஷஹீத் அல்ல, உம்மதி கலீலுன், என்னுடைய உம்மத்தில இது மட்டும்தான் ஷஹீத் என்றிருந்தால் என்னுடைய உம்மத்தில் ஷஹீதுகள் மிக சொற்பமான நபர்கள் தான் இருப்பார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், வபுதூனி ஷஹீதுன், யாருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மரணிக்கிறாரோ அவரும் ஷஹீது தான். வஹரகுன் ஷஹீதுன் வஹரீகுன் ஷஹீதுன், யார் நெருப்பால் எரியப்பட்டு மரணமடைகிறாரோ அவரும் ஷஹீது தான், தற்கொலை அல்ல, இயற்கையாக. யார் மூழ்கி மரணமடைகிறாரோ அவரும் ஷஹீது தான். யாருக்கு காலரா போன்ற நோய்கள் பரவியதால் மரணமடைகிறாரோ அவரும் ஷஹீது தான். கட்டிடங்கள் இடிந்து விழுந்து யார் மரணிக்கிறாரோ அவரும் ஷஹீது. ஒரு கர்ப்பிணி பெண் குழந்தை பெற்பதின் மூலமாக மரணமடைகிறாள், அவரும் ஷஹீது தான். சல்ல உலமாக்கள் எழுதுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த ஹதீஸின் மூலமாக இந்த உம்மத்தில் கோடிக்கணக்கான நபர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தில் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை இந்த தரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஷஹீதுடைய அந்தஸ்தில் இருப்பார்கள். ஆனால் நமக்கு முன்னிருந்த சமுதாயத்தில் இந்த சிறப்பு இல்லை. யார் போர்க்களத்திற்கு சென்று ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் ஷஹீத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த வடைகைகள் எல்லாம் ஷஹீதுகளா அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, ஒரு சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில் நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே சுவனம் முடிவு செய்யப்பட்டு 120 சஃப்புகள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். சுவனம் செல்லக்கூடிய 120 சஃப்புகள் இருக்கும். ஒவ்வொரு சஃபிலும் கோடிக்கணக்கான நபர்கள் இருப்பார்கள். அந்த 120 சஃப்புகளில் 80 சஃப்புகள் என்னுடைய உம்மத்தினுடைய சஃப்புன்னு சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். நமக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள், எத்தனையோ நபிமாருடைய உம்மத்துகள் இருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன விஷயம் 120 சஃப்புகளில் 80 சஃப்புகள் என்னுடைய உம்மத் என்று சொன்னார்கள். இந்த சிறப்பு நம்முடைய உம்மத்துக்கு மட்டும்தான். ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலிருந்து 70,000 நபர்கள் கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்வார்கள். நம்மெல்லாம் நினைக்கலாம் 70,000 நபர்கள் ரொம்ப சொற்பமான நபர்களா இருக்கிறாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு ஆயிரத்திலிருந்தும் 70,000 நபர்கள் சிபாரிசின் மூலமாக சுவனம் செல்வார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு பல சிறப்புகளை கொடுத்து எப்படியாவது குழப்பமான காலகட்டத்திலே, குழப்பமான சூழல்களில் என்னை எப்படியாவது அடைந்து விட வேண்டும், என்னுடைய சுவனத்தை பெற வேண்டும், என்னுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக சின்ன சின்ன அமல்களுக்கும் கூட அல்லாஹ் தஆலா பெரும் பெரும் அமல், பெரும் பெரும் சலுகைகளை, பெரும் பெரும் வாக்குறுதிகளை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறான், மற்ற எந்த உம்மத்துக்கும் கிடையாது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை சுவனத்திலே நடுநிலையான வயதுடையவர்களுக்கெல்லாம் தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் தான் இருப்பார்கள். வாலிபர்களுக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இருப்பார்கள். பெண்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இருப்பார்கள். எந்த நபிமாருடைய மனைவியும் இருக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் இருக்கிற ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் தான் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் இருப்பார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் தான் தலைவர்களாக இருப்பார்கள். எந்த நபியும் இருக்க மாட்டார்கள், நபியினுடைய உம்மத்தும் இருக்க மாட்டார்கள். அதே போன்று முதலாவது அந்த சிராத்துல் பாலத்தை கடக்கக்கூடியவர்கள் நம்முடைய உம்மத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக தான் இருப்பார்கள். சுவனத்தில் நுழைவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக தான் இருப்பார்கள். இப்படி பல சிறப்புகளை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சிறப்புகளை எல்லாம் பல சிறப்புகளை கொடுத்திருப்பது போன்று இன்னொரு சிறப்பையும் உயர்ந்த சிறப்பையும் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது என்ன சிறப்பு? ஜும்ஆவுடைய சிறப்பு, ஜும்ஆ நாளினுடைய சிறப்பு. அல்லாஹு தாலா எந்த உம்மத்திற்கும் ஜும்ஆவுடைய நாள் சிறப்பானதாக இல்லை. இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா சிறந்த நாளாக, நாட்களுடைய தலைமையாக அல்லாஹு தாலா ஜும்ஆவுடைய நாளை குறிப்பிடுகிறான். எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படாத சிறப்பு இந்த ஜும்ஆவிலே இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக நேரமாக வருகிறார்களோ நாளை சுவனத்திலே அவர்கள் எவ்வளவு சீக்கிரமாக வருகிறார்களோ அவ்வளவு நெருக்கமாக அல்லாஹ்வுடன் இருப்பார்கள். யார் தாமதமாக வருகிறார்களோ, யார் ரொம்ப கடைசியாக வருகிறார்களோ சுவனத்திலும் அவர் கடைசியாக தான் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று நாம் ஜும்மாவுடைய விஷயத்தை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்முடைய எத்தனையோ வாலிபர்கள் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க, ஏதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு போறாங்க, அல்லது ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க, வேற ஏதாவது வேலையில இருக்கிறாங்க. வாலிபர் மட்டுமல்ல, அனைத்து நபர்களும் ஜும்ஆவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பலர் மாணவர்களுடைய ஜும்ஆக்கள் விடுபட்டே போகிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய ஜும்மா கிடைக்கிறதே கிடையாது. யாதோ ஒரு நபர்கள், இரண்டு நபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் ஜும்ஆவுக்கு நேரம் ஒதுப்பதே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தொடர்ந்து 3 ஜும்ஆக்களை விடுவார்களோ அல்லாஹு தஆலா அவருடைய உள்ளத்தில் முத்திரையிட்டு விடுகிறான். என்னதான் நல்ல விஷயம் கேட்டாலும் மனசுல இறங்கவே இறங்காது. என்ன நல்ல விஷயம் கேட்டாலும் மனதில் இறங்கவே இறங்காது. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யார் 3 ஜும்ஆக்களை விடுவார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹு தஆலா முத்திரையிட்டு விடுகிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய பள்ளியை படிக்கக்கூடிய மாணவருடைய நிலைமை என்ன ஆகுது? வாலிபத்தை அடைந்திருக்கிறார்கள், ஜும்ஆவுக்கு வர்றதில்லை. பெற்றோர்களாகிய நாம் அதற்குண்டான சிந்தனை எடுப்பதில்லை. அல்லது காலேஜில் படிக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன ஏற்பாடு இருக்கு ஜும்ஆவிற்காக? அல்லது ஏதாவது ஒரு ஆபீஸில் வேலை செய்கிறார்கள். சொல்லலாம், பல ஊர்களில் பல பெரிய பெரிய சிட்டிகள் எல்லாம் அங்கேயே ஜும்மா தொழுகை நடக்குது, பெரிய பெரிய ஆபீஸ்லேயே ஜும்மா தொழுகை நடக்குது. அதுவெல்லாம் ஷரியத் சொல்லப்பட்ட ஜும்ஆவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஜும்ஆவா கணிக்கப்படும். இல்லைன்னா லொஹருடைய தொழுகை தான். இப்படி வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக, கல்லூரி ரீதியாக பல நபர்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகை, ஜும்ஆவுடைய அமல் விடுபட்டே போகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மௌத்து வரையிலும் ஜும்ஆவுடைய தொழுகை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவரும் கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நாளை பற்றியும் 7 நாள், வாரத்தில் 7 நாள் இருக்குது, எந்த நாளை பற்றியும் குர்ஆன்ல சொல்லல. அல்லாஹ் இந்த ஜும்ஆவுடைய நாளை பற்றி ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான், ஒரு அத்தியாயத்தை இறக்கி இருக்கிறான். சூரத்துல் ஜும்ஆ என்ற பெயரில் ஒரு சூறாவே இருக்குது. அல்லாஹ் அந்த சூறால் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்து, இதா நூதிய லிஸ்ஸலாத்து மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தொழுகைக்காக அதான் கொடுக்கப்பட்டால், அழைப்பு கொடுக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை தொழுவதற்காக விரைந்து வாருங்கள். வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். பலர் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? கடை நம்மளதுதான், அல்லாஹ் வியாபாரத்தை தானே விட சொல்லியிருக்கிறான். யாரெல்லாம் முஸ்லீம் கடையில் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் வந்துடுறது, காஃபிர்கள் யாரா இருந்தாங்கன்னா அப்படியே கடை நடத்துறது. இதுக்கு அனுமதியே கிடையாது. இப்படி அனுமதி கிடையாது. உடனடியாக வியாபாரத்தை முழுமையாக ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் ஜும்ஆவுடைய தொழுகையாக இருந்தால் அப்படியே கடைகளை சாத்தி விட்டு வருவார்கள். நாமும் அதே போன்ற விஷயத்தான் செய்யணும். வேற யாராவது நியமித்து விட்டு வரக்கூடாது. ஜும்ஆவிற்காக பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உடனடியாக பாங்கு சொல்வதற்கு முன்னாலேயே வியாபாரங்களை எல்லாம் நிப்பாட்டி விட வேண்டும், நிறுத்தி கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு ஜும்ஆவுடைய பாங்குக்கு பிறகு வியாபாரம் செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஜும்ஆவை விடுகிறார்களோ, யார் ஜும்ஆவுடைய அமலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோ அவருடைய அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில பரக்கத் செய்ய மாட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய வியாபாரத்துல பரக்கத் இருக்காது. இன்றைக்கு நினைக்கிறோம், நாம் வந்துட்டோம் அப்படின்னா வேற யாராவது வச்சுட்டு வரலாம், எதுக்கு வியாபாரம் வேஸ்டா போகுது இல்லை, நம்ம எல்லாம் வந்துட்டோம் தொழுகைக்கு 12:30 மணிக்கே வந்துடுறோம் ஜும்மாவுக்காக, அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு 12:30 மணிக்கே வந்துடுறோம். சரி, நம்ம வந்துட்டு வேற யாராவது வியாபாரம் பார்க்கட்டும், அனுமதியே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஹதீஸை பதிவு செய்திருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த ஹதீஸை கேட்டு நமக்கு அமல் செய்யக்கூடிய தோஃபியை கொடுக்கணும். ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை பற்றி சொன்னார்கள். எப்படி இந்த உலகத்தில் ஜும்ஆ என்று ஒரு அமல் இருக்கிறதோ அதே போன்று சுவனத்திலும் வாரத்தில் ஒரு நாள் என்று ஜும்ஆவுடைய நாள் இருக்குது. அதற்கு பெயர் யௌமுல் மசீத். ஹதீஸ்ல வருது யௌமுல் மசீத் என்று பெயர். அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா சுவனவாசிகளுக்கும் அழைப்பு கொடுப்பான். எல்லா சுவனவாசிகளுக்கும் அழைப்பு கொடுப்பான். எல்லோரும் வருவார்கள், எல்லோரும் ஒன்று சேர்ந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய நெருக்கத்தை படித்தரங்களை வைத்து அவனுடைய நெருக்கத்தில் சிலர் இருப்பார்கள். அமல்களை கொண்டு அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பின் மூலம் அல்லாஹ் தஆலாவுடைய நெருக்கத்தில் இருப்பார்கள். அதில் முதலாவது அல்லாஹுக்கு மிக சமீபமாக இருப்பவர்கள் உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய 5 நபிமார்கள். அந்த 5 நபிமார்களும் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்கள். இரண்டாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். 5 நபிமார்களும் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு அடுத்து ரசூல்மார்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அடுத்து அனைத்து நபிமார்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு பிறகு சித்தீகீன்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அடுத்து சுஹதாக்கள் இருப்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் செய்யக்கூடிய அமல்களின் மூலம் மற்றவருடைய அந்தஸ்துகள் இருக்கும். சிலர் இப்படி இருப்பார்கள், இடமே இல்லாமல் இருக்கும் சுவனத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்காக கஸ்தூரி மேடையை ஏற்படுத்தி அவர்கள் அங்கே அமர்ந்திருப்பார்கள். எல்லாம் ஒன்று கூடியதுக்கு பிறகு அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் சொல்லுவான், சலூனி சலூனி உஅதிகும், நீங்கள் என்கிட்ட ஏதாவது கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
அப்ப மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், சுவனத்தில் இருப்பவர்கள் எல்லாம், யா அல்லாஹ், இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும்? எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாய், எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாய், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று விட்டாய், சுவனத்தையும் கொடுத்து விட்டாய், இதை விட வேற என்ன வேணும் எங்களுக்கு? அல்லாஹ் கூறுவான், தெரிந்தவங்கள்ட்ட கேளுங்க, உங்கள தெரிந்தவரிடம் கேட்டு சொல்லுங்கள். அப்ப சுவனவாசிகள் எல்லாம் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கேட்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை நான் பெற வேண்டும், இந்த சுவனத்தில் நான் உன்னுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இல்லாமல் தான் நான் பூமிக்கு அனுப்பப்பட்டேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இல்லாததால் தான் நான் பூமிக்கு அனுப்பப்பட்டேன். எனவே சுவனத்தில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை கேளுங்கள். எல்லா சுவனவாசிகளும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் எங்களுக்கு வேண்டும், உன்னுடைய பொருத்தத்தை கொடுத்து விடு என்று சொல்லுவார்கள், கேட்பார்கள். அல்லாஹு தாலா கொடுப்பான். மீண்டும் அல்லாஹ் கேட்பான், சலூனி உஅதிகும், திரும்ப கேளுங்கள் நான் கொடுக்கிறேன். மக்கள் திரும்ப சொல்லுவார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் கிடைத்து விட்டது, இதை விட வேற என்ன வேணும்? அல்லாஹ் சொல்லுவான், தெரிந்தவரிடம் கேளுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், நீங்கள் நாம் எல்லாம் அல்லாஹ்வினுடைய சப்தத்தை மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நாம் பார்க்க வேண்டும் என்பதாக கேளுங்கள். ஏனென்றால் நான் உலகத்தில் கேட்டேன், யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று கேட்டேன், அல்லாஹ் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது என்று சொன்னான். அந்த வாய்ப்பை நீங்கள் கேளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள். சுவனவாசிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய சந்திப்பை, உன்னுடைய லிகாவை நாங்கள் பார்க்க வேண்டும், உன்னுடைய தீதாரை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் திரைக்கு பின்னால் இருந்து ஒளியை அகற்றி அவனுடைய தரிசனத்தை அனைத்து மக்களுக்கும் முன்னில் காண்பான். சுவனவாசிகளுக்கு மக்கள் எல்லாம் பார்த்து விடுவார்கள். பார்த்து விட்ட பிறகு அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் சுவனத்தில் வேகமாக செல்லுங்கள், என்னுடைய அருட்களை தேடி திரிந்து அதை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், சூராவுடைய ஜும்ஆவுடைய சூராவிலே, فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. ஜும்ஆவுடைய தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டு அழைப்பு கொடுத்தால் விரைவாக வாருங்கள், தொழுகை முடிந்து விட்டால், فَإِذَا قَضَيْتُمْ, தொழுகை முடிந்து விட்டால் நீங்கள் வேகமாக பறந்து சென்று அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அந்த வார்த்தையை நாளை சுவனத்திலே அல்லாஹ் கூறுவான், என்னுடைய அருளை நீங்கள் தேடி சென்று பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவான். சுவனவாசிகள் எல்லாம் செல்லுவார்கள். அங்கு ஒரு கடைவீதி இருக்கும், அங்கு செல்லுவார்கள். அந்த கடைவீதியில் உருவப்படங்கள் எல்லாம் இருக்கும், உருவங்கள் எல்லாம் முகத்தினுடைய தோற்றங்கள் இருக்கும். யார் எதை விரும்புகிறார்களோ அந்த தோற்றத்தை தேர்வு செய்து கொண்டால் அப்படியே தோற்றமாக ஆகிவிடுவார்கள்.
அந்த தோற்றத்தில் ஆகிவிடுவார்கள். அப்படி அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். எல்லோரும் செல்லுவார்கள். சென்ற பிறகு தோட்டத்தை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த தோற்றத்தில் மாறிவிட்ட பிறகு தங்களுடைய அறைக்கு செல்லுவார்கள். அந்த அறையில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள், ஹூர்னி என்று சொல்லப்படக்கூடிய கன்னிகள் சொல்லுவார்கள், நீங்கள் முன்பு இருந்ததை விட ரொம்ப சௌந்தரியமாக இருக்கிறீர்கள், அழகாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சந்திப்பு சில நபர்களுக்கு தினமும் கிடைக்கும் சுவனத்தில், சில நபர்களுக்கு வாரத்தில் ஒரு முறை கிடைக்கும், சில நபர்களுக்கு மாதத்தில் ஒரு முறை கிடைக்கும். சொல்லிவிட்டு சொன்னார்கள், யார் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக சீக்கிரமாக வருகிறார்களோ அவருக்கும் அல்லாஹ் அதிகம் திக்ரு செய்பவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சந்திப்பு அதிகமாக கிடைக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஜும்ஆவுடைய தொழுகை, இந்த ஜும்ஆவுடைய நாள் என்பது ஒரு சாதாரணமான நாள் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை வைத்திருக்கிறான். நமக்கு முன்னிருந்த முற்காலத்தில் மிஸ்ர தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக யூரோப்பிலிருந்து பாதிரிமார்கள் எல்லாம் அனுப்பப்பட்டார்கள். கிறிஸ்தவர்களாக ஆக்கணும், முஸ்லீம்களை கிறிஸ்தவர்களாக ஆக்கிடணும் அப்படின்ட்டு 20 வருஷம் உழைக்கிறார்கள். 20 வருஷமாக உழைக்கிறார்கள். முஸ்லீம்கள் எப்படியாவது கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்ற வேண்டும் சொல்லிவிட்டு 20 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வெற்றி அடையல, தோல்விதான் அடைந்தார்கள். அந்த பாதிரி சொன்ன வார்த்தை, வாரம் முழுக்க நாம் முயற்சிக்கிறோம், வாரம் முழுக்க நாம் உழைக்கிறோம் கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்காக, ஆனால் வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் அந்த நாளை பயன்படுத்தும் வரையிலும் அவர்கள் நாம் மாற்றவே முடியாது என்று சொன்னார்கள். நம்ம யோசித்து பார்க்கணும், நமக்கு முன்னிருந்த இஸ்லாமிய மக்கள் இந்த ஜும்ஆவுடைய தொழுகைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். அதன் மூலமாக அவருடைய ஈமான்கள் பாதுகாக்கப்பட்டது. ஈமான்கள் பாதுகாக்கப்பட்டது. 20 ஆண்டுகள் உழைப்பு செய்தும் யாரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறவில்லை. இன்று நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுறோம், எந்த உழைப்பும் கிடையாது, சாதாரணமான முறையில இஸ்லாத்தை விட்டு போறாங்க. பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், கலப்பு திருமணம், யாரும் பிரெயின் வாஷ் பண்றதெல்லாம் கிடையாது. ஈமானிய பலகீனம். அல்லாஹ் வெறுமன ஷரியத்தின என்ன நினைப்பதுன்னா, வெறுமன ஏதோ ஒரு அங்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்வதுதான் ஷரியத் என்று நினைக்கிறார்கள். நம்ம அல்லாஹ்வை ஈமான் கொண்டுட்டோம், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், வேறு யாரும் இறைவன் கிடையாதுன்னு நம்பி இருக்கிறோம், இது மட்டும் இருந்தா போதும், நான் முஸ்லீம் தான் நினைக்கிறார்கள். நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் ஷரியத் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கத்தின் பிரகாரமும் ஷரியத் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் வாழ்ந்தால்தான் உண்மையான முஃமின். வெறுமனே நான் அல்லாஹ் ஈமான் கொண்டுட்டேன், நான் முஸ்லீமா இருந்திருப்பாரு, நீ காஃபிரா இருந்துக்கோ, அப்படியே திருமணம் முடிச்சுக்கலாம். கலப்பு திருமணம் பல பல இடங்கள்ல வெளிப்படையா நடக்குது. பத்திரிக்கை அடிச்சு முஸ்லீமா இருப்பான் பையன், மாற்று மத சகோதரா இருப்பாங்க பொண்ணு, அல்லது முஸ்லீமா இருக்கும் பெண்ணு, அல்லது பையன் வந்து காஃபிரா இருப்பான். வெளிப்படையாக கலப்பு திருமணம். என்ன சொல்றதுன்னா, நீ பாட்டு ஓ மதத்து பிரகாரம் வாடு, நான் பாட்டு நான் முஸ்லீமா வாழ்றேன். ஷரியத்தில் அனுமதியே கிடையாது. எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல், எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாமல் மாட்டார்களோடு சேர்ந்து சேர்ந்து ஈமானுடைய பலகீனம், யாருமே எதுவுமே சொல்லாமலே அல்லாஹ் விட்டு புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய முன்னோர்கள் ஈமான் எப்படி இருந்து ஜுமாவுக்கு வருவார்கள், அவர்கள் செய்யக்கூடிய அமல்களும் துஆக்களும் அவருடைய ஈமானை பாதுகாப்பு கொடுத்தது. அவருடைய ஈமானுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை கொடுத்தான். ஆனால் இன்று நாம் ஜும்மாக்கு வருவதே கடைசியில தான். மிம்பர் ஏறி உட்கார் இறங்கும் போது தான் ஜும்மாவுக்கு அவர் அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு ஹதீஸ்ல, மலக்குமார் நின்று கொண்டே இருப்பார்கள். இமாம் மிம்பரில் ஏறிட்டார் அப்படின்னா அந்த ஏட்டை முடிச்சு வச்சிருவாங்க. அதுவரையும் தான் ஜும்மாவுடைய அமல். அதற்கு பிறகு ஜும்மாவா கணிக்கப்படாது. எத்தனையோ நபர்கள் பல இடங்கள் நடக்கக்கூடிய தவறு, ஜும்மாவுடைய பாங்கு சொன்ன பிறகும் வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஜும்மாவுடைய பயான்களும் முடிந்து விடுகிறது, குத்துபாவும் முடிகிறது, அப்புறம் தான் கூட்டம் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இங்க இல்ல, பல இடங்கள்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்போது இந்த ஜும்மாவுடைய அமலை நாம் விளங்கி அமல் செய்வோமோ அல்லாஹ் தஆலா நம்முடைய சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வியாழக்கிழமை மக்ரீபில் இருந்து வெள்ளிக்கிழமை மக்ரீப் வரையிலும் 10 சூறாக்களை ஓதுவாங்க. ஜும்மாவுடைய அமல் அது. சலவாத்துகளை அதிகமாக ஓதுவது ஜும்மாவுடைய அமல். ஜும்மாவுடைய அசருக்கு பிறகு சலவாத்து ஓதுவது, யார் அந்த சலவாத்தை ஓதுகிறார்களோ 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபி உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. ஒரு ரெண்டே ரெண்டு வரி இந்த சலவாத்து ஓதுறதுனால 80 ஆண்டுகள் பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஜும்மாவுடைய அசருக்கு பிறகு துஆ செய்கிறார்களோ அவருடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நாம் ஜும்மாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எப்படியோ ஜும்மா ஒரு தொழுகைக்கு வர்றது தான். நம்ம யார் தடுத்தாலும் தடுக்காட்டினாலும் எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் ஜும்மாக்கு வந்துருவோம். அது ஒரு அரை மணி நேரம் மணி நேரம் வந்தா அல்லாஹ் என்ன நன்மை குறிக்கிறானோ அந்த வாக்குறுதி அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல தான் கொடுக்கிறான். ஏதோ ஜும்மா மட்டும் கிடைச்சா போதுன்னு வர்றது இருக்குது, அது ஜும்மாவுடைய தொழுகையே கிடையாது. அதே மாதிரி ஜும்மாவுக்காக வந்துட்டோம் அப்படின்னா பள்ளிங்கிறது அல்லாஹ்வினுடைய வீடு. நல்லா யோசிச்சுக்கணும், பள்ளிங்கிறது அல்லாஹ்வினுடைய வீடு, நம்முடைய வீடு கிடையாது. அல்லாஹ்வுடைய வீட்டில் யாராவது உலகத்தினுடைய பேச்சுகளை பேசுறாங்க, கூச்சலிட்டு இருக்காங்கன்னா மலக்குமார்கள் சாபிப்பார்கள். மலக்குமார்கள் சாபம் எவ்வளவு பெரிய சாபம். நம்முடைய அமலே முன்பின்னதான் இருக்குது. எவ்வளவு பாவங்களை செய்துட்டு ஜும்மாவுக்காக வரும். அதுல ஜும்மாவுக்காக பெரிய பெரிய ஒரு அமலுக்காக வந்துட்டு மலக்குமாருடைய சாபத்தை வாங்கி போறதற்கு மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறை பிரகாரம் ஜும்மாவுக்கு முன்கூட்டியே வந்து யார்கிட்டையுமே பேசக்கூடாது.
யார்கிட்டும் பேசவே கூடாது. பேசிட்டு இருக்கிறாங்களே பேசாதீங்கன்னு சொல்லக்கூடாது. அதுதான் ஜும்ஆவுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய கண்ணியம். யாரும் பேசக்கூடாது. நேரமா வந்து கிபுலாவை முன்னோக்கி முன்சஃப்ல வந்து உட்காரணும். இடம் காலியா இருக்கா, இடத்தை விட்டு பின்னாடி உட்கார்ந்துறது இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டிய விஷயம், நிறைய நபர்கள் சாய்ந்து தூங்கி கொண்டே இருக்கிறோம். ஒதுவே முடிஞ்சு போயிடும். யாரும் தப்பா நினைக்க வேணாம், கண்டிப்பா சொல்லி ஆகணும். நிறைய நபர்கள் சாய்ந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறோம், ஒது முடிஞ்சிரும். அப்புறம் எப்படி நம்முடைய ஜும்ஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்? சம்மணம் போட்டு தூங்குறோம். லேசா நம்முடைய பேக், நம்முடைய பித்தட்டு உயர்ந்துருச்சு அப்படின்னா ஒது முடிஞ்சிரும். காத்து பிரியுதோ இல்லையோ ஒது முடிஞ்சிரும். சாஞ்சுக்கிட்டு தூங்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த நோக்கத்திற்காக நம்ம ஜும்ஆவிற்காக வருகிறோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வருங்காலங்களில் இந்த நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஜும்ஆவுடைய தொழுகைக்காக நேரமாக வந்து அல்லாஹ்வினுடைய அந்த தரிசனத்தை, அல்லாஹ்வினுடைய சந்திப்பை மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவரும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. அல்லாஹ் தஆலா மௌத்தாகும் போது கலிமாவோடு மரணத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.